அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் நான்காவதாக வரக்கூடிய ராசி தான் கடக ராசி. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, ஜாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்களுடைய குணாதிசயங்களும் பார்க்காங்க. அவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் எப்படி கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நண்டை ராசி சின்னமாக கொண்டது. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. யாராவது தன்னோட எல்லையை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவும் தயங்க மாட்டாங்க. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசிகள் அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்க மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்குபவர்கள் இவங்கன்னு சொல்லலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்க குழந்தைத்தனமானவங்க. அவங்க விருப்பப்படி விஷயங்களை நடக்கவில்லை அப்படின்னா உச்சகட்ட கோபத்தை அடைவாங்க. நண்டுகளை போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவங்க. தங்களோட பொருட்களின் அதிக சொந்தம் கொண்டாடுபவங்க தான் இந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். அவங்களுடைய குணாதிசயங்களை பார்த்தாச்சுங்க. அடுத்தது அவங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்குங்க. மாத தொடக்கத்தில் உத்தியோகஸ்தாரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உத் அது மட்டும் இல்லாமல் வணிக வர்த்தகத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடுன்னு சொல்லப்படுதுங்க. உங்களோட செலவுகள் வருமானத்தை விட அதிகமாகவே இருக்கும். அப்படின்னாலுமே அதை சமாளிக்க உங்களுக்கு முடியும்னு சொல்லப்படுதுங்க. செல்வாக்கு மிக்க நபர்கள், நண்பர்களோட ஆதரவால் எதிர்பார்த்த விஷயங்களை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. எதிர்கால திட்டங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடக்கூடுவீங்கன்னு சொல்லப்படுது. இது எதிர்காலத்தில் எதிர்பார்த்த வகையில் நிறைய நன்மைகளை உங்களுக்கு கிடைக்க பெறும்னு சொல்லப்படுதுங்க. அரசியல் தொடர்புடையவங்களுக்கு விரும்பிய பதவி உயர்வு, பொறுப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தேர்வு, விளையாட்டு போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும்னு சொல்லப்படுது. இந்த கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உறவுகளில் கவனம் செலுத்த வேணுங்க. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை சமநிலைப்படுத்த வேணும். தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. ஆனால் முடிவுகளை எச்சரிக்கையுடன் எடுப்பது ரொம்பவும் முக்கியம். உங்களோட நீங்களே கவனித்துக் கொள்வது உங்களோட மன ஆரோக்கியத்தை. கடகராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் கிரக மாற்றங்கள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு.
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொ தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதனால பலன்கள் எதிர்காலம் நம்மளோட வாழ்க்கை என்பதற்கேற்ப எதற்கும் கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் ஒற்றுமை அனைத்துமே கூடுங்க. அரசாங்க அதிகாரிகளோட அனுகூலமான செயல்களும் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கும். பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகளை பெற்றவங்க சுமாரான அளவில் லாபம் பெறக்கூடுங்க. பெற்ற புகழுடன் புதிய புகழும் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. ஆன்மீக எண்ணங்களில் மனம் ஈடுபாடு கொள்ளுங்க. எதிரிகள் மலை மறைந்திருந்து கெடுதல் செய்வார்கள். கவனமுடன் நீங்கள் இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. உத்தியோகஸ்தாரர்கள் அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவங்க சில பேர் குறுக்கீடுகளின் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாகுவீங்க. பின்னர் வரும் காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று தங்களோட பணியில் சிறந்து விளங்குவீங்க. தொழில் அதிபர்கள் தங்களோட தொழில் தொழிலில் வெற்றியும் புகழும் பெறக்கூடுன்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க தங்களோட தொழிலை வளர்த்து கொள்வாங்க. தொழில் ரீதியாக புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழில் சிறக்க வழிகாட்டுவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்குமே அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சிறிது மந்த நிலை காணக்கூடிய காலங்களாக அமைய போகுதுங்க. அரசிடம் கேட்டிருந்த கடன் உதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாகவே உங்களுக்கு கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல இடைஞ்சல்கள் செய்யும் நோக்குடன் சிலர் செயல்பாடுகள், கலைத்துறையினர் கடன் வாங்கி செலவழிக்கும் நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களை நட்புடன் பழகக்கூடியவங்க முயற்சி செய்வாங்க. கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற வழிவகுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறைவாகவே காத்திருக்கு. எனவே இருக்கும் நல்ல பெயரை தற்காத்து கொள்வது இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்குன்னு சொல்லப்படுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. கைவிட்டு போன பொருட்கள் அனைத்துமே மீண்டும் கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நாலாம் பாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்ப்புகள் அனைத்துமே அகலுங்க. தெளிவான மனநிலையும் இருக்கும். எதுலேயுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. செயல்திறனும் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிர்பாராத சிலர் செயல்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் சிறந்தது. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைப்பதற்கு தாமதப்படும்.
பூசம் நட்சத்திரக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்னும் அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. எதை செஞ்சாலுமே தீர யோசித்து செய்யுங்க. எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவங்க யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது ரொம்பவும் சிறந்தது. உங்களோட மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. ஆயில்யம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்களோட கோபத்தை தூண்டக்கூடுங்க. எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த பழைய பகைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறும். பரிகாரமாக திங்கட்கிழமைகள் தோறுமே அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. வியாபார இடங்கள்ல இன்பத்தோடு நடந்து கொள்ளுங்க. தொழில் துறைகள் ஏற்ற இறக்கமாகவே இருக்குன்னு சொல்லப்படுது. மனதை தளர விடாதீங்க. சந்திரனின் நகர்வுகளால சில நன்மைகள் காரியங்கள் நடக்க போகுது. நீண்ட காலமாகவே வரவேண்டிய தொகைக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய காலங்கள் ஏற்பட போகுது. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாதுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கும். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த படாத பாடுபடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால தள்ளி போன திருமண ப வைபவத்தை சொல்லி வைத்த மாதிரி நிகழ்த்துவீங்க. குரு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால மனம் ச கசந்து போன உறவுகளை ஒன்று சேர்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி ஏந்தியவருங்க நல்ல செய்திகளை கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. நண்பர்களிடம் பகையும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவுன்னு சொல்லப்படுதுங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகவும் நேரிடலாங்க. எதுலேயுமே திருப்தி இல்லாத மனநிலையும் இருக்கும். பயணம் மூலம் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே உங்களுக்கு அமையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக இருக்குங்க. நிதானமாக நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் சிறந்தது. சக ஊழியர்களோட சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலமும் அடைவீங்க. குடும்ப வியா விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாத்துலேயுமே சமாளிச்சிருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்கணும்னு சொல்லப்படுதுங்க.
பெண்களை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே நிதானமாக செயல்படுவது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் நெருக்கமும் அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் கடகராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோங்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.